Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய கவிதை பக்கத்தில் வருவது வெளிவிட்ட ஜரீனா முஸ்தபாவின் கவிதை, ஷைஃபா அப்துல் மலிக் குரலில்.
உயிர் போன வெறுமுடலை வைத்து நடந்தது இந்த போராட்டம். பள்ளிச் சந்தா தராத உமக்கு மையத்தடக்க உரிமையில்லை. நமதுயிர் போனாலும் போராடுவோம், ஜனாசாவை அடக்க இடமளியோம் என்பதான சூளுரைப்பில் ஒரு கூட்டம். பள்ளி என்பதோ பொதுச் சொத்து, உமக்கு மட்டுமன்று எமக்கும் தான் உரிமையுண்டு என்பதான பதிலில் மறு கூட்டம். காலை கடந்து மாலையும் வந்தது, இன்னும் முடிவில்லா போராட்டம். ஊர் முழுக்க இதுதான் பேச்சு, எல்லோர் மூச்சும் இதில் அடங்கலாச்சு. போலீஸ் கேஸ் என போன போதும் பெரியோர்களும் தான் வந்த போதும் வார்த்தைகள் தொடர்ந்து வம்புகளாச்சு. முடிவில் இல்லை வேறொரு பேச்சு. காத்திருந்த மையத்தை சுமந்து சென்று பக்கத்து ஊரில் அடக்கிய பின்னும் மான நஷ்ட ஈடு கேட்டு வழக்குகள் தொடர, வாக்குவாதங்கள் நாளும் தொடர, அடித்தடி உதைகளால் இரத்தம் வழிய, இணக்கங்கள் யாவும் துகள்களாய் உதிருது. நம் சமூக அற்பத்தனங்களினால் உள்ளமோ வேதனையில் கதறுது. நரிகள் சிரிக்க புயலாக சுழலுது நீதம், பூ போல உதிருது நம் சமூக மானம். மறை தந்த வேதம் மாநபி தந்த போதம், காத்திடாததினால் இந்த வாதம் என்று கரைந்திடுமோ இந்த பிடிவாதம். வீண் போராட்டங்களை நிறுத்தி ஒன்றாய் இணைவோம் வாரீர். ஈகோவை களைந்து நமது உரிமைகளை காத்திட வாரீர். மாற்றார் நகைக்கின்ற மடமைகள் வேண்டாம், மார்க்கம் வெறுக்கின்ற பிளவுகள் வேண்டாம். ஒற்றுமை அதனை உயிரென மதிப்போம், நபி வழியை வாழ்வில் சேர்ப்போம். நுனி நாவில் தேனும் உள்நாவில் விஷமுமாய் நடமாடும் நரிகளை இனம் காண்போம். நம் சமூக மானம் காத்திட நாம் யாவரும் ஒன்றாய் கை கோர்ப்போம்.
அடுத்து வருவது கட்டுரை பக்கம். புத்தகத்தால் புது வழி கண்ட உஸ்மான் அஜுன்கன், சகோதரர் ஹாஜா கனியின் மொழிபெயர்ப்பு. உஸ்மானுக்கு ஒரு வயது இருக்கும்போது அவர் தந்தை இறந்துவிட்டார். கடவுள் நம்பிக்கையை மறுக்கும் நாத்திகர்களிடையே அவர் வளர்ந்து வந்தார். தாயார், சகோதரி மற்றும் உஸ்மான் என்று அவரது குடும்பம் சிறியதாகத்தான் இருந்தது. இவருக்கு சில உறவினர்களும் இருந்தார்கள். அவர்களை இவர் அடிக்கடி சந்தித்து வந்தார்.
எனது வீட்டிற்கு அருகே நிறைய மரங்களும் விளையாடுவதற்கேற்ற மைதானமும் இருந்தது. சிறு வயதில் நான் விளையாடுவதற்கு வசதியாக அவை அமைந்தன. இறைவன் இருக்கிறான் என்ற எண்ணத்தை இச்சூழல் என் உள்ளத்தில் ஏற்படுத்தியது என்று கூறுகிறார் உஸ்மான். பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது குகைகளில் வாழ்ந்த கற்கால மனிதர்கள் குறித்து ஒரு கட்டுரை தயாரிக்குமாறு இவர் பணிக்கப்பட்டார். இது குறித்து பல கட்டுரைகளை அவர் படித்தார். அவர் கூறுகிறார், கற்கால மனிதர்கள் வல்லமை பொருந்திய எந்த ஒரு சக்தியின் மீதும் நம்பிக்கை வைத்தவர்களாக இருக்கவில்லை. மறுமைக்கு பின் வாழ்வு உண்டு என்பதிலும் அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த அடிப்படையில் கட்டுரை தயாரிக்குமாறு தனக்கு கூறப்பட்டதை அவர் நினைவு கூறுகிறார். தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நாத்திகர்களாக, இதுபோன்ற நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்த போதிலும் மரணத்துக்குப் பிறகு எதுவுமே இல்லை என்ற எண்ணம் தன்னை பெருமளவில் அச்சுறுத்தியதாக அவர் கூறுகிறார். அழுகையும் அலறலுமாயிருந்த இளம் பருவத்தில் என் குடும்பத்தாரால் எனக்கு எந்த உதவியும் செய்ய இயலவில்லை. ஏனெனில் இறப்பிற்கு பின்னொரு வாழ்வு உண்டு என்பதை நம்பாதவர்களாய் என் குடும்பத்தினர் இருந்தனர். இதனால் கல்வியிலிருந்தும் என் கவனம் சிதறத் தொடங்கியது. என் மனத்தடுமாற்றம் கண்ட பெற்றோர் மனநல மருத்துவரிடம் என்னை அழைத்துச் சென்றனர். அவர் என் மனதை போலியான முறையில் தைரியப்படுத்தினார். எல்லோரும் இறந்து விடுவார்கள் என்பதால் நீயும் இறந்து விடுவாய் என நினைக்க வேண்டியதில்லை என எனக்கு போலி வார்த்தைகளால் தெம்பூட்டினார். இத்தகைய வார்த்தைகள் நாத்திகப் போக்கிலிருந்து நான் மேலும் விலகி வரவே உத்வேகமூட்டின என்கிறார் உஸ்மான். தனது கேள்விகளுக்கு விளக்கம் தேடி நூல்களுக்குள் மூழ்கினார். பல்வேறு நூல்களை படித்த போதும் அவை அவருக்கு பாதை காட்டவில்லை. மாறாக பாதை மாற்றவே பார்த்தன. சில மனிதர்களை அணுகி அவர் விடை தேடிய போது இஸ்லாத்தை பற்றி சுருக்கமாகச் சொன்னார்கள். ஆனால் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அவர்கள் எடுத்தியம்பவில்லை. குழப்பமான மனநிலையோடு அமெரிக்காவின் நகரங்கள் தோறும் சுற்றித் திரிந்தார். ஒஹையோ நகரில் இரு மனிதர்களை ஒரு ட்ரக் வண்டியில் சந்தித்தது அவர் பயணத்தில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அவர்கள் இவரிடம் ஏதேனும் வேலை செய்ய விரும்புகிறீர்களா என கேட்டனர். ஒரு பண்ணையில் சில நாட்கள் வேலை பார்க்க விரும்புவதாகவும் அத்தொழில் பற்றி அறிந்து கொள்ள ஆர்வம் இருப்பதாகவும் இவர் கூற அவர்கள் அழைத்துச் சென்றனர். உஸ்மான் இவர்களோடு புறப்பட்டதும் பயணத்தின் இடையே அந்த வண்டியின் ஓட்டினர், மகனே, நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாய் என கேட்டார். உஸ்மான் அதிர்ந்தே போனார். ஏனெனில் தன் பயணத்தின் நோக்கம் பற்றி எதையும் அதுவரை அவர் கூறியிருக்கவில்லை. ஆரம்பமான இந்த கேள்வியே அவரை ஆச்சரியப்படுத்தியதோடு அவர் உள்ளுணர்வை மேலும் தூண்டியது. நான் கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறேன் என இவர் பதில் கூறியதும் சட்டென திரும்பி பார்த்த ஓட்டுநர், அமெரிக்காவில் அலைந்து திரிவதால் மட்டும் கடவுளை கண்டறிய முடியாது. ஒரு பண்ணையில் 5 நாட்கள் வேலை பார்த்தார் உஸ்மான். அங்கிருந்த வயதான விவசாயி சுவாரஸ்யமான ஒரு நபர். இவரிடம் ஆறுதலாக பேசினார். அங்கு இவர் கேட்டதெல்லாம் கடவுள் மீதான புகழ்மொழியை அன்றி வேறு ஒன்றுமில்லை.
ஒஹையோவிலிருந்து தன் இல்லம் திரும்பிய உஸ்மான் ஐரோப்பாவுக்கு பயணமானார். பின்னர் லண்டனுக்கு சென்று அங்கு ஒரு மாதத்தை கழித்தார். என்ன செய்வதென்றே அறியாமல் லண்டனில் தங்கியிருந்த காலத்தில் புத்தகக் கடைகளுக்கு போவதும் உணவகங்களுக்கு போவதுமாய் இவர் பொழுது கடிந்து கொண்டிருந்தது. கடவுளே, என்னை வழி நடத்து என மீண்டும் மீண்டும் மனசுக்குள் பிரார்த்தித்தார். தவறான பாதைக்கு போய்விடுவோமோ, தவறாக யாரும் வழிநடத்தி விடுவார்களோ என அஞ்சிக் கொண்டே இருந்த உஸ்மான் வழக்கம் போல ஒரு நாள் புத்தகக் கடைக்குள் நுழைந்தார். சுற்றுமுற்றும் நோட்டமிட்ட அவரை முஹம்மத் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட புத்தகம் அழைத்தது. அந்த புத்தகத்தை ஆர்வமாக எடுத்து பிரித்தவர் அது என்ன கூறுகிறது என்றறிய புரட்டத் தொடங்கினார் பக்கங்களை. அவர் புரட்ட புரட்ட அந்த புத்தகம் அவரையே புரட்டி போட்டுவிட்டது. இதை கவனித்துக் கொண்டிருந்த இரு நபர்கள் இவரை அணுகினர். உங்களுக்கு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி அறிய ஆர்வமா என கேட்டனர். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி அறிந்திராத உஸ்மானுக்கு என்ன பதில் கூறுவதென்று தெரியவில்லை. ஆனால் அந்த புத்தகத்தை பற்றி பிடித்து கொண்டார். இருவரோடும் சேர்ந்து தேநீர் கடைக்குச் சென்றார் உஸ்மான். இருவரில் ஒருவர் அமெரிக்கர், மற்றொருவர் பிரிட்டிஷ்காரர். அவர்கள் அழகான முறையில் இஸ்லாம் குறித்து விரித்துரைக்கத் தொடங்கினர். இருண்டு கிடந்த இதயம் மெல்ல மெல்ல விடியத் தொடங்கியது. அவர்கள் முழுமையாக இஸ்லாத்தின் கோட்பாடுகளை விவரித்த பின்னர் நான் சிறுவயது முதலே என் மனதை துளைத்துக் கொண்டிருந்த கேள்விக்கு விடை கிடைத்து விட்டதை உணர்ந்தேன் என்கிறார் உஸ்மான். அவர்கள் தம் வீட்டுக்கு உஸ்மானை அழைத்துச் சென்றனர். அங்கேயே அவர் தங்கி இஸ்லாம் பற்றிய வாசிப்பை தொடர்ந்தார். அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் இவர் மீது பலவந்தமாக திணிக்கவில்லை. இஸ்லாம் கூறியபடி வாழ்ந்து காட்டினர், அவ்வளவே. அவர் இஸ்லாத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள அவர்கள் வாழ்ந்த விதமே சிறந்த பாடமாக திகழ்ந்தது. முதல் வாரத்திலேயே இஸ்லாத்தை தழுவினார் உஸ்மான். ஒரு மாதம் அவர்களோடு தங்கியிருந்து இஸ்லாத்தை மேலும் பயின்றார். அதன் பின்னர் 3 வருடங்கள் ஐரோப்பாவின் பல்வேறு பகுதிகளில் இஸ்லாமிய அழைப்பு பணியில் ஈடுபட்டார். இஸ்லாத்தை பற்றி அறிவது அவருக்கு கல்லில் நீரெடுப்பது போல கடினமாக இருக்கவில்லை. இஸ்லாமிய கல்விஞானம் அவருக்கு எளிமையாக இருந்தது, யதார்த்தமாக புரிந்தது. முஸ்லிம் கல்விமான்கள் இஸ்லாமிய மார்க்க விளக்கங்களை அவருக்கு இலகுவாக புரியச் செய்தனர். இங்கிலாந்தின் வடபகுதியில் ஒரு பாகிஸ்தானிய குடும்பத்தினரோடு வாழ்ந்த உஸ்மான் பிறகு பாகிஸ்தானுக்கு பயணப்பட்டார். அங்கு 9 ஆண்டுகள் இஸ்லாமிய பிரசார பணிகளில் ஈடுபட்டார். பாகிஸ்தானில் வாழ்ந்த காலத்தில் எழுத்துப் பணிகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார் உஸ்மான். குறிப்பாக சிறுவர் இலக்கியம் படைப்பதில் அதிக முனைப்பு காட்டினார். உண்மை ஞானத்தை பிள்ளைகளுக்கு உணர்த்தும் வகையிலும் வெற்று பொழுதுபோக்கான நச்சு படிப்புகளிலிருந்து குழந்தைகளை காக்கும் விதத்திலும் அவரது சிறுவர் இலக்கியங்கள் அமைந்தன. இவரது எழுத்துக்கள் குழந்தைகளிடம் ஒரு சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்தின.
12 வருட எழுத்துப் பணிகளுக்கு பின் ஏராளமான நூல்களை இவர் வெளியிட்டார். உலகம் முழுவதும் அவை பேசப்பட்டன. வெற்றி வீரர் அப்துல்லா என்ற அவருடைய நாவல் தொடர் சிறுவர்களினால் மிக பரபரப்பாக படிக்கப்பட்டது. தொடர்ந்து வரும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் கடந்து சாதனை படைப்பது போன்ற அவரது கதாபாத்திரம் குழந்தைகளிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இவருடைய 36 சிறுகதைகளும் 18 புத்தகங்களும் மொத்த அமெரிக்க படிப்புலகத்தையும் இவர் பக்கம் திருப்பியது. தொடர்வது பாடல் பக்கம். வாஃபிக் அசீசா குழுவினரின் ஹம்த்.
عند الفجر كنت أصلي أصلي لله تعالى، أنظر شوقا اسم الله حبا إكراما إذلالا. من رفع السماء وأحسن البناء سبحان الله، فهذه الزهور بأجمل العذر سبحان الله. منزل الهوى أنسبه دواء سبحان الله، مع اسم لا شهور من حسن حسكور سبحان الله. يا الله.
عند الفجر كنت أصلي أصلي لله تعالى، أنظر شوقا اسم الله حبا إكراما إجلالا. أن كل الإنسان علم البيان سبحان الله. يا من حتى الروح حتى وانا والروح سبحان الله. والأدنى والجنان والحب والحنان سبحان الله. حمدا شكرا لله كل رجاء الله سبحان الله. يا الله.
இனி வருவது விருந்தினர் பக்கம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தமிழக தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கியிருந்த நேர்காணலின் இரண்டாம் பகுதி.
அதாவது தொடக்கத்தில் நான் வந்து மரபுல தீவிரவாதியாக தான் இருந்தேன். அப்போ புதுமை பித்தன் கவிதைகள்னு ஒரு புத்தகம் வெளிவந்தது. அதில் யாப்பு தவறி இருக்கும், புது கவிதை, இதை வசன கவிதைகளையும் எழுதியிருப்பார்கள். அதுக்கு ஒரு நீண்ட முன்னுரை ரகுநாதன்கிறவர் எழுதியிருந்தார். அது எனக்கு படிச்சுட்டு கோபம், இலக்கணம் இல்லாமல் எழுதுறதுக்கு சப்பக்கட்டா அப்படின்னா அதுக்குள்ளேயே பதில் எழுதுனேன். அந்த முன்னுரையிலேயே அங்கங்கே பதில் எழுதி வச்சுருந்தேன். அவ்வளோ தீவிரவாதியாக இருந்தேன். அப்புறம்தான் புது கவிதைங்கிறாங்க, பெரிய பெரிய ஆள்களுடைய பேரை சொல்கிறாங்களே, இது என்னடான்னு பார்த்து அப்போ டிஎஸ் எலியட்லாம் வந்து நான் நோபல் பரிசுலாம் வாங்கினவர் ஏதோ இருக்கும் போல இருக்குன்னு அப்புறம் ஆங்கிலத்தில் படிக்க ஆரம்பித்தேன், என்ன புது கவிதைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ தான் அது ஒரு பெரிய ஆழமான விஷயம், மரபு வந்து இனிமேல் நிற்காது, புதுக்கவிதை தான் வந்து உலகத்தை ஆழப்போகுதுங்கிற விஷயம் தெரிஞ்ச பிறகு தான் நான் வந்து, ஆனால் புதுக்கவிதை என்னங்கிறத நன்றாக கற்றுக்கொண்டு எழுதணும் வேணாம். பத்திரிகையில் வர்றா இப்போ நிறைய வருது, அதை பார்த்துட்டே பல பேர் எழுதிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ எனக்கு குறிஞ்சி இப்போ அப்போவே குறியீடுனா என்ன, படிமம்னா என்ன, அதெல்லாம் ஆழமாக கற்ற பிறகு தான் எழுதுறேன். அதுலேயும் நான் கொடுத்து வச்சவன் தான். நான் படித்த காலத்தில் பின்னாடி மிக பிரபலமானவர்கள் அங்கே படிச்சுட்டு இருந்தாங்க. ஆமாம், காளிமுத்து, அதே மாதிரி வந்து பழ நெடுமாறன், பின்னாடி காமராஜரோட எலெக்ஷனில் நின்று ஜெயித்த சீனிவாசன் கிளாஸ்மேட் எனக்கு பிஏல. அதே மாதிரி கவிஞர் மீரா, காலேஜ் மேட்ஸாக வந்து அபி படிக்கிறார், அபிபுல்லா, காமராஜன் படிக்கிறாரு, இன்குலாப் படிக்கிறார். இவங்கெல்லாம் வந்து நான் படிக்கிற பொழுது மாணவர்கள் எனக்கு கீழே. நான் வந்து MA முதுகலை படிச்சுட்டு இருந்த பொழுது அவங்க BA intermediate படிக்கிறாங்க. இன்னைக்கு புகழ்பெற்றிருக்கிற பெரும்பாலான கவிஞர்கள் தியாகராசர் கல்லூரியில் உருவானவங்க தான். மதுரையில் தமிழ் எழுத்தாளர் மன்றம்னு ஒரு அமைப்பு இருந்தது. அந்த அமைப்பு ஆண்டுதோறும் ஒரு ஆண்டு விழா நடத்துவாங்க. அப்போ வந்து அண்ணா, நாவலர், கலைஞர், கண்ணதாசன் இவங்களை கூப்பிட்டு நடத்துவாங்க. அப்போ தான் ஒரு கூட்டத்தில் அறிமுகமாச்சு எனக்கும் கலைஞருக்கும். என்னுடைய கவிதைகளை கேட்டு ரொம்ப கூப்பிட்டு பாராட்டினார். அதுக்கு அடுத்து அந்த ஆண்டே அண்ணா கவியரங்கம் தொடங்குச்சு சென்னையில். அப்போ என்ன எப்படியாவது கலந்துக்க வைக்கணுங்கிறது ரொம்ப விருப்பப்பட்டு கூப்பிட்டு கலந்துக்க வச்சார். அதுக்கு காரணமே வந்து என்னுடைய கவிதை நான் முன்னே சொல்லியிருக்கேன், மற்றவர்கள் எழுதுகிற கவிதைகளிலிருந்து வேறுபட்டு புதிய சிந்தனை இருக்கும், படிச்சனை போய் தாக்குற வெளிப்பாடு இருக்கும். இதுதான் எனக்கு வெற்றியை கொடுத்தது. கற்பனைகள் புதிய விதமான கற்பனைகள் இருக்கும். இது எல்லாரையும் கவர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதே பிற்காலத்தில் தற்செயலாக சிலைடைங்கிற ஒரு இது ரொம்ப கவருதுன்னு அதையும் கையாண்டேன். அதனால் அது ரொம்ப கவியரங்கத்தில் அதனாலே என்னை டாப் உச்ச கவிஞனாக வச்சுருந்து கடைசியில் தான் கூப்பிடுவாங்க. அதுக்கு நிறைய கற்றுக்கொண்டேன் நான் கவியரங்கத்தில் எப்படி பாடணும். அதாவது படிப்பு முடித்த உடனே ஆசிரியர் பணி தான் நான் போனேன். அதில் ரொம்ப மெனக்கெட்டேன்னு சொல்லணும். சிற்றுரையாளராக தான் முதல்ல பணி கிடைச்சது. நான் டீட்டெயில்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் அதை கூட டீட்டெயில்டாக தான் நான் நடத்தினேன். அதுக்காக ஒரு மணி நேரம் வகுப்புக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நான் வந்து படிப்பேன். படித்ததுக்கு வேண்டிய குறிப்புகளை தயார் பண்ணி தான் வந்து வகுப்பு எடுப்பேன். அதனால் முதலாண்டே ரொம்ப நான் புகழ்பெற்று விட்டேன். நல்லா நடத்துகிறார் ஆசிரியர், சுவாரஸ்யமாக இருக்குங்கிற மாதிரியான கருத்து வந்துருச்சு. அதன் விளைவு அதுக்கு பிறகு மற்ற மாணவர்களுக்கு வகுப்பு இல்லைன்னு சொன்ன ஆசிரியர் வரலைன்னா அவங்க என் வகுப்புக்கு வந்து உட்காருவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஆசிரியர் வரலைன்னா என்ன வந்து கூப்பிடுவாங்க மாணவர்கள். ஆக்கி பரந்தாமனார் என்ன பண்ணுவார்னா, தமிழ் படிக்காத மாணவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு யாப்பிலக்கணம் தெரிஞ்சு விரும்புவாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு தனி வகுப்பு நடத்துவார் மாலையில். அதை பின்பற்றி நான் என்ன பண்ணேன், தியாகராசர் கல்லூரி வந்த பிறகு, நான் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரி வந்த பிறகு நானும் வகுப்பு நடத்துகிறேன், யாப்பு நடத்துகிறேன். வெண்பா வரைக்கும் எழுதுகிறதுக்கு கற்றுக் கொடுத்தேன். ஆனால் வெண்பா இலக்கணம் நல்லா கற்றுக்கொண்டார்கள், கவிதை வரல. என்னடா அப்படி இருக்கேன்னு எனக்கு ஒரு வருத்தமும் கோபமும் ஏற்பட்டு வகுப்பை நிறுத்திட்டேன். இனிமேல் கவிதை கிடையாது, எழுதக்கூடாது நான் போகிறான்னு. அதுக்கப்புறம் நான் யோசித்தேன் என்ன பண்ணுறதுன்னு. சரின்னு ஒரு நாள் என்ன பண்ணேன், அறிவிப்பு பலகையில் ஒரு அறிவிப்பு போட்டேன். வானம் அந்தி நேரத்தில் வானம் ஏன் சிவக்கிறது, இவ்வளோதான் போட்டேன். இதற்கு புதுமையான சுவையான காரணங்கள் சொல்லுகின்றவர்களுக்கு பரிசு தரப்படும். இது போட்டேன், டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஆனால் 170க்கு மேலே அப்பவும் எனக்கு நம்பிக்கை இல்லை.
வீட்டில் போய் படித்தா ரொம்ப பெரிய வியப்பு, ரொம்ப பெரிய பிரமிப்பு. அற்புதமாக எழுதுகிறான் மாணவர், எழுதியிருக்கிறான். ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு தெரியாது கவிதை எழுதுகிறோம்னு. அற்புதமான கவிதைகள், உலக கவிஞர்கள்ல அந்தி நேரத்தை பற்றி சொல்லாததெல்லாம் சொல்லியிருக்கான். ரொம்ப பேர் பாராட்டினாங்கன்னு பரிசு ஒரு 3 பேருக்கு பரிசு கொடுத்தேன். 3வது பரிசு வாங்கின கவிதை என்னன்னு கேட்டால், சூரிய மாப்பிள்ளை மணவரைக்குள் நுழையும் முன் வாசலில் துப்பி விட்டு சென்ற தாம்பூலம். அந்த சிவப்பு நிறம் அசந்து போயிட்டது, யாருமே எழுதுனதில்லை இது வரைக்கும். 2வது பரிசுக்கு என்ன பண்ண, சூரிய தபால் அந்தி பெட்டிக்குள் விழுகிறது. அது நவீனமாக இருந்ததுனால அவனுக்கு வந்து 2ஆம் பரிசு. எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டான். முதல் பரிசு அவனுக்கு அதுதான் கொடுத்தேன். வானச்சுவரில் சூரிய மூட்டை பூச்சியை நசுக்கியது யாருன்னு எழுதுனேன். அதனால் தொகுத்து வந்து செவ்வந்தின்னு ஒரு சின்ன நூல் போட்டேன். என்ன எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கவிஞன் ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவனை தூண்டி விட்டால் வெளியே வரான்.
இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.